தொடர்ந்து வரவேற்புரை நல்கிய திருக்குறள் பரப்புரை செம்மல் திரு கு. பழனிசாமி அவர்களுக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது.
ஆ. அடுத்தபடியாக தொல்காப்பியர். தொல்காப்பியம் என்றாலே நம்ம காளியப்பன் ஐயா எல்லாருக்கும் நினைவுக்கு வருவாங்கன்னு தெரியும். அவர்களை சிறப்பு செய்வதற்காக மேடைக்கு அழைக்கின்றோம்.
பாராட்டு பெற இருக்கின்ற அரோமா வே நந்தகோபால் அவர்கள் மேடைக்கு வர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். தொல்காப்பிய புலவர் காளியப்பன் ஐயா அவர்களுக்கு நல்லாடை அணிவிக்கப்படுகிறது. சமுதாயத்திலே சிறப்பு செய்கின்ற நபர்களுக்கு நாம் தொடர்ந்து நிகழ்ச்சிகளிலே பாராட்டு செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே யாருமற்ற எண்ணமற்ற மானுட உயிர்களின் வாழ்விறுதி பயணத்திற்கு யாதொரு பயனும் கருதாமல் பெருமனம் கொண்டு குழுவினரோடு தொன்றாற்றி மனித அன்பை துளிர்க்கச் செய்யும் பெரும் பணியை தலைவணங்கி உம்மை போற்றுகின்றோம். திரு அரோமா வே நந்தகோபால் அவர்களை உலக தமிழ்நெறிக் கழகம் நெஞ்சார வாழ்த்தி பாராட்டுகிறது.
பொன்னாடை போத்தி அப்புறம் கையில் கொடுக்க சொல்லுங்க.
ஐயா ஆடை அணிவிச்சிருங்கய்யா.
ஆடை அணிவிச்சு கையில் கொடுங்க. இருங்க, புகைப்பட கலைஞர் பொன்னாடை போத்திட்டு அப்புறம் அதை எல்லாம் கையில் கொடுத்து.
ஐயா நந்தகோபால் அவர்கள் குறித்து நமது நெறியாளர் மரியாதைக்குரிய அரங்க இல வள்ளியப்பன் ஐயா அவர்கள் பேருரையாற்றுவார்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. உலக தமிழ் நெறி கழகம் தமிழை ஒரு மொழியாக மட்டும் கருதவில்லை, தமிழை நமது பண்பாடாக கருதுகிறது உலக தமிழ் நெறிக்கழகம். சமுதாய சிந்தனையாக கருதுகிறது உலக தமிழ் நெறிக்கழகம். அந்த நெறியினுடைய அடிப்படையிலேதான் இந்த பாராட்டு விழா இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இதை இந்த நிகழ்வை பாராட்டு விழா என்று சொல்லுவதிலே எனக்கு உடன்பாடு இல்லை. இதை போற்றி பணிந்து வணங்குதல் என்பதாகவே நான் கருதுகிறேன். இந்த பாராட்டினுடைய பொருளை நீங்கள் உணர்ந்தால் நான் சொல்வது உண்மை என நீங்கள் உணர்வீர்கள். ஒரு ஒரு மாதத்திற்கு முன்னால் இந்த உலக தமிழ் நெறி கழகத்தை போற்றி போற்றி வளர்த்து வருகிற சிவலிங்க ஐயா அவர்கள் எனது இல்லத்திற்கு வந்தார்கள். இந்த மறைமலை அடிகள் குறித்த நிகழ்ச்சியை வடிவமைக்க வேண்டும் என்று நாங்கள் அமர்ந்திருக்கிற போது ஐயா அவர்கள் சொன்னார்கள், மறைமலை அடிகள் விழாவிலே நாம் ஒரு மிகச்சிறந்த மனிதருக்கு பாராட்டு விழா நிகழ்த்த இருக்கிறோம் என்று சொன்னார்கள். நான் யாரையா என்று கேட்டேன். அப்போது அவர்கள் சொல்லிய அந்த கருத்துக்களின் மூலம் இவருக்கு நாம் நிச்சயமாக அவரை வாழ்த்தி போற்றி வணங்க வேண்டும் ஐயா என்று சொன்னேன். இது பாராட்டு விழா அல்ல. இதனுடைய இந்த இந்த நிகழ்வினுடைய கருப்பொருளை நீங்கள் உணர்ந்தீர்கள் என்றால் உலக தமிழ்நெறி கழகம் எவ்வளவு பெரிய சமுதாய சிந்தனை கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் நன்றாக உங்கள் மனதிலே உள்வாங்கிக் கொள்ளுவீர்கள்.
நந்தகா நந்தகோபால் அவர்களோடு நீங்கள் பேசுங்கள் ஐயா என்றார்கள். நான் அலைபேசி வாயிலாக நந்தகோபால் அவர்களோடு உரையாற்றினேன். நந்தகோபால் அவர்கள் இன்றைக்கு உடல்நிலை காரணமாக இன்றைக்கு இந்த அரங்கத்திற்கு வரவில்லை. அவர்களுடைய புதல்வர் வந்திருக்கிறார். நந்தகோபாலோடு நான் பேசினேன். அவர் பேசி அவரது கருத்துக்களை நான் உள்வாங்கிக் கொள்ளுகிற போது நெக்குருகி போய்விட்டேன், மனம் நெகிழ்ந்து போய்விட்டேன். உலக தமிழ்நெறி கழகம் எவ்வளவு சமுதாய சிந்தனை கொண்டிருக்கிறது. மொழி மட்டும் கிடையாது, உலக தமிழ்நெறி கழகத்தினுடைய குறிக்கோள் மொழி மட்டும் கிடையாது. இந்த சமூகம் சிறந்து விளங்க வேண்டும், இந்த சமூகம் நன்னெறியாளர்களால் நிறைந்து நிறைந்து பெருக வேண்டும் என்பதுதான் உலக தமிழ்நெறி கழகத்தினுடைய அடிப்படை கொள்கையாக, நெறியாக இருந்து வருகிறது. நந்தகோபாலோடு பேசினேன். நந்தகோபால் சொன்னாரு, ஐயா நாங்க எவ்வளவோ பணியாற்றி கொண்டு வருகிறோம், யாரும் எங்களை வந்து இது மாதிரி மேடைக்கு வந்து பாராட்டணும் அப்படின்னு யாருமே அழைச்சதில்லை, எங்களை ஊக்கப்படுத்தியதில்லை, நீங்கள் தான் முதல் முதலாக அழைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னார். அவர் சொல்லிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எத்தனையோ மரண வீடுகளுக்கு போறோம், போய் அங்க நம்மளால ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்க முடியுமா, மூணு மணி நேரம் இருக்க முடியுமா? போயிட்டு வந்த பிறகு நமது உடல் எவ்வளவு சோர்ந்து போகிறது என்பதை பாருங்கள். நாம் பெரிய உடல் சோர்வுக்கு ஆளாகிறோம். நம்மளால மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அங்க இருக்க முடிகிறது இல்லை. அந்த அந்த உடலை கொண்டு போய் இறுதி வணக்கமெல்லாம் செஞ்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்தவுடன் நமக்கு எவ்வளவு சோர்வு உண்டாகுது. அதை பற்றிய நினைப்பிலேயே நாம் அந்த வாரம் முழுவதும் கழிந்து போகிறோம். ஆனால் நந்தகோபால் அவர்கள் இதுவரை பதின பதினாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட உடல்களுக்கு இறுதி கட்ட பயணத்திற்கு வழிவகை செய்திருக்கிறார் என்று நினைக்கிற போது அவர் போல ஒரு மனிதர்கள் இல்லை என்றால் இந்த சமுதாயம் என்ன ஆகும் என்கிற சிந்தனை தான் உண்டாகிறது. பட்டினத்தார் சொல்லுவாரு, ஊரும் சதமல்ல, உற்றார் சதமல்ல, உற்று பெற்ற பேரும் சதமல்ல, பெண்டிர் சதமல்ல, பிள்ளைகளும் சீரும் சதமல்ல, செல்வம் சதமல்ல, இந்த தேசத்திலே யாரும் சதமல்ல அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி யாருமே இல்லாம, எந்த உறவுகளுமே இல்லாம நம்ம அதாவது நான் ஒண்ணு சொல்றேன், இந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது, இந்த வாழ்க்கை எவ்வளவு துன்பமானது, இந்த வாழ்க்கை எவ்வளவு சோர்வை தரக்கூடியது, சலிப்பை தரக்கூடியது என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்ம அரசு மருத்துவமனைக்கு போய் ஒரு மணி நேரம் நின்றால் போதும். அரசு மருத்துவமனைக்கு போய் ஒரு மணி நேரம் நம்ம வந்து அந்த அதை வந்து அந்த சுற்றுவெளிகளில் நடந்து வந்தாலே வந்து வாழ்க்கை எவ்வளவு கொடுமையானது, எவ்வளவு துன்பமானது, எத்தனை மனிதர்கள் அவலப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற உணர்வு நமக்கு வரும். அப்பதான் நம்ம ஒண்ணு பேசுவோம், ஒருத்தனுக்கு ஒருத்தன் ஏமாத்தக்கூடாதுப்பா, விட்டு கொடுக்கணும்ப்பா, அன்பா இருக்கணும்ப்பா, சொந்தங்களையெல்லாம் நம்ம அரவணைச்சு இருக்கணும்ப்பா அப்படிங்கிற உணர்வு நமக்கு அந்த நேரத்துல தான் வருது. நம்ம ஒவ்வொரு மரண வீடுகளுக்கு போயிட்டு வரும்போது, சாவு வீடுகளுக்கு போயிட்டு வரும்போது நம்ம அப்படிதான் நினைக்கிறோம். அந்த உடலை போய் அந்த இறுதி வணக்கத்துக்காக வந்து அந்த சுடுகாட்டுக்கு போய் நிக்கிற போது நம்ம வந்து தத்துவத்தினுடைய எல்லைக்கே போயிடுறோம். ஆனா வீட்டுக்கு வந்து நம்ம வந்து அந்த தண்ணி எடுத்து குளிச்சிட்டோம்னா நினைப்பொழிந்தார்களே, நீரில் நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே அப்படிங்கிற தத்துவத்துக்கு தான் நம்ம ஆளாகிறோம். ஆனா பதினாறாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட உடல்களை வந்து அவர் வந்து இறுதி யாத்திரைக்கு வந்து அந்த குழுவினரோடு சென்று சென்றிருக்கிறார். இதுல நம்ம முக்கியமா வந்து சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, ஆளுக்கு இருநூறு ரூபா ஐநூறு ரூபா பணத்தை சொந்த காசை போட்டு, சொந்த பணத்தை போட்டு, சொந்த காசை போட்டு அவங்க பண்ணிட்டு வராங்க. யாரும் மற்றவர்களுக்கு அவர்களே பிள்ளைகளாக இருக்கிறார்கள். அவர் சொன்னாருங்க, ஒரு கருத்து சொன்னாரு, ஐயா ஒரே நாளையில பத்து பேர் பதினாலு பேரை வந்து போய் நல்லடக்கம் செய்ய வேண்டி வந்துடும் ஒரே நாளையில. எங்களுக்கும் அந்த அரசு மருத்துவமனைக்கும் தொடர்பு இருக்கு, யாருமே கேட்பாரற்று இந்த பிணங்கள் கிடக்கிறது, பத்து நாளாச்சு, பதினஞ்சு நாளாச்சு, இருபது நாளாச்சு, ஒரு மாசம் ஆச்சு, யாருமே வந்து கேட்கல ஐயா அப்படிங்கிறவங்களை போய் நாங்க வந்து எடுத்துட்டு நல்லடக்கம் பண்றோம் அப்படின்னாரு. அதாவது ஒரு ஒரு உடல் ஆறு மணி நேரம், ஏழு மணி நேரம், எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம் இருந்தாலே எவ்வளவு எவ்வளவு ஒரு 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 நாற்றத்துக்கு உண்டாகிடும். நம்ம வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம உடலை வந்து பொலிவு பெற செய்வதற்காகவே நம்ம வந்து எவ்வளவோ பணங்களை இந்த சமூகம் இப்ப செலவழித்துக் கொண்டிருக்கிறது. மனிதர்களுடைய வளமையும் செல்வமும் வந்து உடலை பேணி பாதுகாப்பதற்காகவே அதிகமாக தொகை வந்து செலவழித்துக் கொண்டு, ஆனா அதே உடல் வந்து என்ன ஆயிருது, நம்ம வந்து உயிர் பிரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா நாத்தத்துக்கு உள்ளாயிருது, நாத்தத்துக்கு உள்ளாயிருது. அவர் சொன்னாரு, இப்ப நாங்க போய் அடக்கம் பண்ணதெல்லாம் இன்னைக்கு இறந்து போய் நாளைக்கு போய் அடக்கம் பண்ணல, பதினஞ்சு நாள், பதினாறு நாள், பதினெட்டு நாள், ஒரு மாசம் அப்படின்னா அதுக்கெல்லாம் நான் நான் வந்து உண்மையிலேயே ரொம்ப உணர்ச்சி வயப்பட்டு போயிட்டேன். இப்படிப்பட்ட ஒரு பெருமகனாருக்கு நம்ம வந்து நிச்சயமாக அவரை போற்றி வணங்க வேண்டும். அப்பவும் அவர் சொன்னார், அவர் சொன்னாரு, ஐயா இதை நான் மட்டும் செய்யல, தனி ஒருவனா செய்யல, ஒரு குழுவா செய்யறோம். ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்கோம், இருபது பேர் இருக்கோம், ஐம்பது பேர் இருக்கோம்னு சொன்னார். நான் சொன்னேன், எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேரையும் நீங்க கூட்டிட்டு வாங்க ஐயா, அந்த குழுவினருக்கு பூரா நாங்க வந்து நல்லாடை அணிவிச்சு வணக்கம் தெரிவிக்கிறோம். ஏன்னா இது போல ஒரு சமூக உணர்வு தான் முக்கியம். இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, புத்தகம் படிக்கிறோம், புத்தகம் படிக்கிறோம், எழுதுறோம், பேசுறோம், கூட்டம் போடுறோம், வருடா வருடம் கூட்டம் போடுறோம், அஞ்சு கூட்டம் போடுறோம், பத்து கூட்டம் போடுறோம், பேசினதையே பேசுறோம், எழுதுனதையே எழுதுறோம். என்ன சாதித்து விட்டோம்? என்ன சாதித்து விட்டோம்? தமிழ் சார்ந்த கூட்டங்களும் விருதுகளும் சொற்பொழிவுகளும் தமிழை வந்து உயர்த்தி விடாது, தமிழை காத்து விடாது அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இப்ப வந்துடுச்சு. ஏன்னா உணர்வாளர்கள் பெருகவே இல்லை. உணர்வாளர்கள் பெருகாமல் நாம் கூட்டம் நடத்தி என்ன பயன் என்று நான் சிவலிங்கனா ஐயாவிடம் கடந்த ஒரு பத்து மாதங்களாக, ஒரு மாதங்களாக நான் கேட்டு வருகிறேன். அல்லும் பகலும் பாடுபடுறார், அல்லும் பகலும் பாடுபட்டு பொருளை செலவழித்து உணர்வாளர்களை நாம் பெருக்கவில்லையே என்று வேதனைப்படுகிறேன். இன்றைக்கு வந்து முனைவர், தமிழ்ல வந்து முனைவர்கள் அதிகமாக விட்டார். நிறைய முனைவர் பட்டம், நிறைய முனைவர் பட்டம், எழுதுனதையே எழுதுறாங்க. இந்த முனைவர் எழுதுனதையே அந்த முனைவர் எழுதுறாரு, அந்த புத்தகத்தை பார்த்து இந்த புத்தகத்துல அப்படியே எழுதுறாரு. சலிப்பு தான் தோன்றுகிறது. அதை படிக்கிற போது சலிப்பு தான் தோன்றுகிறது. இதனால என்ன பயன்னா அவங்களுடைய ஊதியம் உயர்கிறது, அறிவு பெருகல, புலமை வளரவில்லை. அப்படி இருக்கிற போது இந்த தமிழ் சார்ந்த கூட்டங்களாலும் விருதுகளாலும் சொற்பொழிவுகளாலும் தமிழை காக்க முடியாது என்கிற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த தருவாயில் தமிழ் என்பது மொழி மட்டும் கிடையாதுங்க. தமிழ் என்பது சிந்தனை வாய்ந்தது, தமிழ் என்பது சமூகத்தை காக்க வல்லது என்கிற நெறியோடு இவருக்கு நாம் நிச்சயம் நந்தகோபாலை கூப்பிட்டு, அந்த குழுவினரை கூப்பிட்டு நம்ம வந்து வணக்கம் செய்ய வேண்டும். இதை பாராட்டு என்று சொல்லக்கூடாது, போற்றி பணிந்து வணங்க வேண்டும் என்று நான் சொன்னோம். அதைத்தான் அந்த கேடயத்திலேயே நாங்கள் எழுதியிருக்கிறோம். போற்றி பணிந்து வணங்குகிறோம் என்றுதான் எழுதியிருக்கிறோம்.
பாராட்டு என்று எழுத வேண்டும். இதுபோல சமூக சிந்தனைகள் கூட வேண்டும், சமூக சிந்தனைகள் பெருக வேண்டும். சமூக சிந்தனைகள் பெருகுவதற்கு நமது தமிழ் நெறி கழகங்கள் மாறிக்கொள்ள வேண்டும். நம்ம சமூக சிந்தனை செஞ்சிட்டோம் அப்படின்னா சமூகம் பற்றிய அக்கறை நமக்கு வேணும். இன்னை இன்றைக்கு படித்து வரக்கூடிய மாணவர்களுக்கு நவீன கல்வியில அவங்க மூழ்கி போய் கிடக்கிறார்கள். நவீன கல்வி நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால், நமது மரபார்ந்த பழக்க வழக்கங்களையும் நமது பண்பாட்டையும் பழிக்க வேண்டும் என்று சொல்லித் தருகிறது. நவீன கல்வி பெற்ற நாமெல்லாம் எப்படி இருக்கிறோம்? நம்மை முன்னேற்றவாதிகளாக காட்டிக்கொள்வதற்காக, நம்மை அறிவியலாளர்களாக காட்டிக்கொள்வதற்காக போலி வேடம் அணிந்து நிற்கிறோம். இதன் காரணமாக என்ன உண்டாகிறது என்றால், நமது மரபார்ந்த வழிமுறைகள், நமது பண்பாட்டு நெறிமுறைகள் எல்லாம் வெறும் சடங்காகி போய்விட்டது, வெறும் அடையாள சின்னங்களாக மட்டுமே இருந்து வருகிறது என்று நான் சொல்லுகிறேன். இந்த நிலையில் இப்படிப்பட்ட மனிதர்களை நாம் போற்றி வணங்க வேண்டும். அதாவது இந்த நேரத்தில் ஒன்றை சொல்ல நான் விரும்புகிறேன். கவியரசு கண்ணதாசன் அவர்கள் ஏராளமான கவிதைகளை எழுதியிருக்கிறார். நிறைய கவிதைகளை, தத்துவ பாடல்களை எல்லாம் எழுதியிருக்கிறார். அறிவார்ந்த பெருமக்களே, உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் நெஞ்சில் இதை பொறித்துக் கொள்ளுங்கள். உலகத்திலேயே யாரும் செய்யாத ஒன்றை கண்ணதாசன் செய்தார். ஷெல்லியும் செய்யல, பைரனும் செய்யல, கம்பரும் செய்யல, யாரும் செய்யாத ஒன்றை கண்ணதாசன் செய்தார். என்ன அப்படின்னா, இருந்து பாடிய இரங்கற்பான்னு ஒன்று பாடினார். இத இந்த மேடையில் சொல்வதுதான் பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இது எந்த மேடையிலும் சொல்ல முடியாது. இது பிற மேடைகளில், பிற இலக்கிய மேடைகளிலே சொல்ல முடியாத கருத்து. இந்த மேடையிலே தான் சொல்ல வேண்டும், அதுவே பொருத்தமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். உலகத்தில் எந்த கவிஞனும் செய்யவில்லை. நான் பல பேரிடம் கேட்டு பார்த்து விட்டேன். இருந்து பாடிய இரங்கற்பா. இப்ப நம்ம எல்லாம் இருக்கோம். நம்ம வந்து ஒரு காலத்துல நம்ம இல்லாம போயிருவோம், நம்ம இல்லாம போயிருவோம். அப்ப நம்மை சுற்றி இருப்பவர்கள், நம்மை அன்போடு கொண்டாடியவர்கள், நம்மை புகழ்ந்து உரைத்தவர்கள், நாம் இல்லாது போன நிலையில் நம்மளை எப்படி கொண்டாடுவார்கள் என்கிற நினைப்பு ஒவ்வொருவருக்கும் இருக்கும். எனக்கு இருக்கு, அது மாதிரி உங்களுக்கு எல்லாருக்கும். இப்ப நம்மை நம்ம இப்ப இருக்கோம், நம்ம எல்லாரும் புகழ்ந்து பேசுறாங்க, போற்றி பேசுறாங்க. ஆனா நம்ம இல்லாது போனால் இவர்கள் நம்மை எப்படி பேசுவார்கள் அப்படின்னு கவிஞன் சிந்தித்து ஒரு கவிதை எழுதினான். அதற்கு தலைப்பு என்ன வச்சான்னா, இருந்து பாடிய இரங்கற்பா. அதுல கண்ணதாசன் பாடுறாரு, வாரியோடும் கொடை போக, பார்த்தனோடும் கணை போக, படர்ந்த வல்வில் ஓரியோடும் அறம் போக, உலகமறை வள்ளுவனோடு உரையும் போக, வாரினரும் குழல் சூடும் மனைவியோடும் சுவை போன வல்வினையை என் சொல்லி வருந்துவேனே. கண்ணதாசன் போயிட்டாரா, தமிழே போயிடுச்சான். அவர் எழுதுறார், கண்ணதாசன் ஐயா நான் போயிட்டேன், தமிழே போயிடுச்சு. தமிழ் போன வல்வினையை என் சொல்லி வருந்துவேன். போனால் போகட்டும் என புகன்ற திருவாய் தீயில் புகைந்து போக, போனால் போகட்டும் என புகன்ற திருவாய் தீயில் புகைந்து போக, மானார்தம் முத்தமோடு மதுக்கோப்பை மாந்தியவன் மாண்டு போக, தேனார் செந்தமிழ் அமுதை திகட்டாமல் செய்தவன்மை தீயில் வேக, தானே என் தமிழினிமேல் தடம் பார்த்து போகுமிடம் தனிமைதானே, தானே என் தமிழினிமேல் தடம் பார்த்து போகுமிடம் தனிமைதானே. பாட்டெழுதி பொருள் செய்தான், பரிதாபத்தால் அதனை பாழும் செய்தான். கேட்டெழுத பிள்ளைக்கோர் சிறுகோடும் கீறாமல் கிளை முறித்தான். நாட்டழுகை கேளாமல் நன்குயரும் பாராமல் நமனனும் கை சீட்டெழுதி அவனாவி முடித்ததனை எம்மொழியால் செப்புவேனே. இது பெரிய பாட்டு. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் தான் இந்த உலகத்தை விட்டு போன பிறகு நமது சுற்றத்தார்கள், நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் எப்படி நம்மை வந்து புகழ்வார்கள், போற்றுவார்கள், பேசுவார்கள் என்ற எண்ணம் இருக்கும். ஆனா நந்தகோபால் அவர்கள் சொல் சொல்லிய போது நான் நெஞ்சம் உருகி போனேன். அவர் சொன்னாரு, ஒரு நாள்ல பதினாலு பேர் பதினஞ்சு பேருக்கு போய் நாங்க வந்து இறுதி கடமை செய்ய வேண்டியிருக்கோம். அந்த நேரத்துல எங்களுக்கு போதுமான பணம் இருக்காது. அந்த குழி வெட்டுறாங்க பாருங்க, குழி வெட்டுறாங்களே அவங்க கூட அன்னைக்கு பணம் கேட்க மாட்டாங்க, நீங்க கொடுக்கிற போது கொடுங்க ஐயான்னு சொல்லுவான் அப்படின்னாரு. ஒரே நாளையில பதினஞ்சு பேருக்கு அடக்கம் செய்யணும், குழி வெட்டுறதுக்கு காசு இருக்காது, எங்களால திரட்ட முடியாது. அந்த நேரத்துல குழி வெட்டுறவன் கூட கருணையாளனாக மாறி போகிறான் என்று நினைக்கிற போது இது போல மனிதர்கள் பெருக வேண்டும். இதுபோல கருணையாளர்கள், இதுபோல அன்பானவர்கள், தொண்டு செய்கிறவர்கள், தன் காசு தன் காசு என்கிற வருகிற போது யாரும் எடுக்க மனசு வர மாட்டாங்க. இதுக்கு வந்து இவ்வளவு பணம் எல்லாம் வர்றாங்க, பேசுறாங்க, செயலாற்ற வர மாட்டேங்கிறாங்க. இந்த ஒரு நிகழ்வை நிகழ்த்துவதற்காக சிவலிங்கனார் எவ்வளவு திட்டமிட்டு உழைக்கிறார் என்று நினைக்கிற போது அவர் போல ஒரு தொண்டரை நான் பார்த்ததில்லை. இப்ப வந்து ஐயா உரை நிகழ்த்தும் போது ஒன்று சொன்னாங்க, மறைமலை அடிகளார் போன்ற மனிதர்கள் இப்போது இருப்பார்களா என்று. இருக்கிறார்கள். சிவலிங்கனாரே அதற்கு சான்று என்று நான் சொல்லுவேன்.
அப்படிப்பட்ட உணர்வாளர். இந்த உணர்வாளர்கள் பெருகுகிற போது, இந்த தமிழ் உணர்வு பெருகுகிற போது என்ன உண்டாகும் அப்படின்னா, சமூகம் குறித்த சிந்தனை உண்டாகும், சமூக பார்வை அதிகமாகும், சமூகத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் உண்டாகும். இதுதான் தமிழ் செய்யக்கூடிய ஒரு பேருதவி என்று நான் சொல்லுவேன். தமிழை படிச்சாதாங்க அந்த இது வரும். அன்னைக்கு கூட ஐயா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னேன், படம் போலும் சங்க பனுவலை கற்றால் கிளம்போம் கீழ்மையும் போம் அப்படின்னு. நமக்கு தமிழை படித்தால் கீழ்மையான உணர்ச்சிகள் தோன்றவே தோன்றாது. இது உறுதி, உறுதி, உறுதி. உங்கள் உள்ளத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். பழம்போலும் சங்க பனுவலை கற்றால் கிளம்போம், கிளத்தன்மை ஏற்படாது. நிச்சயமாக நம்ம வந்து உள்வாங்கி நம்ம நெஞ்சில் நிறுத்த வேண்டிய கருத்துக்களாகும் இது. ஆகவே நாம் தமிழை படிக்க வேண்டும், தமிழை படிக்க வேண்டும். தமிழை படிப்பதன் மூலமாக நமது உள்ளத்திலே, நமது உணர்விலே உணர்ச்சிகள் பெருக்கெடுக்க வேண்டும். அந்த உணர்ச்சி நல் உணர்ச்சியாக இருக்க வேண்டும். அந்த நல் உணர்ச்சியின் காரணமாக சமூக தொண்டுகள் பெருக வேண்டும். இன்னைக்கு இயற்கை சீரழிஞ்சு போச்சு. அரசும் நிறுவனங்களும் சேர்ந்து இயற்கையையும் நமது வாழ்வு ஆதாரங்களையும் நம்மிடமிருந்து பறித்துக் கொண்டிருக்கின்றன. இது உண்மைதானே? அரசும் நிறுவனங்களும் சேர்ந்து என்ன செய்கிறது? இயற்கையை, சுற்றுச்சூழலை, நமது வாழ்வு ஆதாரங்களை எல்லாம் பறித்துக் கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு அரசியல் எப்படி இருக்கு அப்படின்னா, அரசியல் எப்படி இருக்கு? மனிதர்களை ஒற்றுமைப்படுத்துவதற்கு பதிலாக அவர்களது ஒற்றுமைகளை சீர்குலைத்து சாதியாக, மதமாக, இனமாக, கட்சியாக பிரித்து வைத்து அரசியல் நடத்துகிறது. இந்த இதை சமாளிக்க வேண்டியதுதான் நம்மிடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். இதற்கு தமிழ் அமைப்புகள் ஒன்று கூட வேண்டும், சமுதாய சிந்தனைகளை பெருக்க வேண்டும், தமிழுக்குள்ள என்னென்ன நல்ல கருத்துக்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் கொண்டு செலுத்த வேண்டும், இளைஞர்களை அழைத்து வர வேண்டும், பள்ளிகளுக்கு நாம் செல்ல வேண்டும். பள்ளிகள் நம்மளை அழைக்காது. அதாவது நான் முக்கியமா என்ன சொல்றேன்னா, இப்ப தமிழை வளர்த்து கொண்டிருப்பவர்கள் எழுத்தாளர்களோ கவிஞர்களோ பேராசிரியர்களோ கிடையாதுங்க. இன்னைக்கு தமிழை வளர்த்துக்கிட்டு இருக்கவங்க யார்? பேராசிரியர்கள் கிடையாது. அவங்க சம்பளம் வாங்குறதுக்கு தான் இருக்கிறாங்க. எழுத்தாளர்கள் அல்ல, சொற்பொழிவாளர்கள். மேடையில பேசினா காசு கிடைக்கும் அப்படின்னு தான் இருக்காங்க. சொற்பொழிவாளர்கள் இல்லை. அரசு பள்ளி மாணவர்கள் தான் தமிழை வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசு பள்ளி மாணவர்கள் தான் தமிழை வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம்தான் நாம் செல்ல வேண்டும், அவர்களிடம்தான் நாம் கருத்துக்களை விதைக்க வேண்டும். சமூக எண்ணம் பெருக வேண்டும், சமூகம் சார்ந்த சிந்தனைகள் பெருக வேண்டும் என்று நமது உலக தமிழ் நெறிக்கழகம் நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த போற்றி பணங் வணங்குதல் விழா. நந்தகோபால் வரல, அவங்க பையன் வந்திருக்கிறார்.
பிரவீன்குமார் பிரவீன்குமார் வந்திருக்கிறாரு. ஏன்னா இதை வந்து எப்படி என்னால பதினாலாயிரத்தி ஐநூறு பேருங்க, பதினாலாயிரத்தி ஐநூறு பேருக்கு அவங்க வந்து செஞ்சிருக்காங்க. இதை நினைக்கிற போது நான் வந்து அவர்களை போற்றுகிறேன், வணங்குகிறேன். என்னால வார்த்தையே வரல. ஏன்னா யாரும் மற்றவர்கள் யாருமே இல்லாதவங்க, கேட்க ஆள் இல்லை. இப்படிப்பட்ட மனிதர்கள் நம்ம சமூகத்தில் பெருகக்கூடாது, இப்படிப்பட்ட மனிதர்கள் எழக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சமூகமாக நமது சமூகம், நமது உலகமெல்லாம் மாறணும். அனாதையானவர்கள் இருக்கக்கூடாது, ஆதரவற்றவர்கள் இருக்கக்கூடாது. இது குறையணும். இந்த பதினாலாயிரத்தி ஐநூறு என்கிற எண்ணிக்கை வந்து குறைஞ்சு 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 எல்லாரும் ஒரு கூட்டு குடும்பமாக, உலக சமூகமாக, எல்லாருக்கும் எல்லாரும் இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாரும் இருக்கணும். யாரும் மற்றவர்கள் என்று யாருமே இருக்கக்கூடாது. எல்லாரும் எல்லாமும் பெற்று இன்பமாக வாழ வேண்டும். அதை நோக்கி நடைபோடுவதற்கு நமது தமிழ் நமக்கு என்றென்றுக்கும் நமது நெஞ்சத்துக்குள்ளிருந்து உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாகும். உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாகும். வெள்ளத்தின் பெருக்கை போல் கலைப்பெருக்கும் கவிப்பெருக்கும் மேலுமாயின் பள்ளத்தில் வீழ்ந்திருக்கும் குருடரெல்லாம் வெளிப்பெற்று பதவி கொள்வார். தெள்ளுற்ற தமிழ் அமுதின் சுவை கண்டார் இங்கு அமரர் சிறப்பு கண்டார் என்று கூறி நந்தகோபாலையும் அவரது குழுவினரையும் போற்றி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.